ஊர்லேருந்து வரும்போச்சில் கொஞ்சம் Plants கட்டிங்ஸ் தான் எடுத்துகிட்டு வந்திருந்தேன். ஊருக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த சாணி உரம் எல்லாமே காய வச்சு வச்சுட்டு போயிருந்தேன். ஸோ இன்றைக்கி மார்னிங் வந்து பிளான்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மார்னிங்கே ரெடியாக விட்டேன். இட்லி பூ செடி ஃபோர் டு ஃபைவ் இயர்ஸாக நல்லா பூத்துட்டு இருந்தது. டூ வீக்ஸ் முன்னாடி பட ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதை வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த பேக்கில் இந்த அழகு செடியை நட்டு விட்டுடலான்னு சொல்லி தான் பிளான் பண்ணியிருக்கேன். இந்த அழகு செடியோட கிழங்க பார்த்தீங்கன்னா அச்சு அசல் வந்து வெங்காயம் மாதிரியே இருந்துச்சு, ஒயிட் கலர் வெங்காயம் மாதிரி. வந்த உடனே தண்ணியில் போட்டு வச்சிருந்தனால லைட்டாக ரூட் வர ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ இன்னைக்கு மார்னிங் வந்து நட்டு விட்டுடலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கேன். ரெண்டு பக்கெட் மண்ணுக்கு ஒரு பக்கெட் கோகோபிட், ஒரு பக்கெட் சாணி உரம். சாணி உரத்தை நல்லா நொறுக்கி மிக்ஸ் பண்ணிட்டு அப்புறமா பாட்டிங் பண்ணிடலாம். இப்போ பழைய பேக்கில் தான் வைக்க போகிறேன். அதே பேக்கில் வந்து கொஞ்சமாக உரம் அப்புறமா மண் சேர்த்துட்டு குழி தோண்டி அந்த செடியை வந்து நட்டு விட்டுட்டேன். இன்னொரு செடி என்னென்னா வந்து போன்சாய் ஸ்னேக் பிளான்ட் தான். ரெண்டையுமே வச்சு விட்டுட்டு தண்ணியை ஊற்றி விட்டாச்சு. அவ்வளோதான். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய்.